இன்னைக்கு நாம எடுக்க போற தலைப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டுமா வேண்டாமா என்ற தலைப்பிலே இன்றைக்கு நான் பேச இருக்கின்றேன். மத்திய அரசு தற்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவினை அகில இந்திய வாக்காளர் கட்சி சார்பில் முழு மனதுடன் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பானது பிரிட்டிஷ்கார் காலத்தில் 1931இல் எடுக்கப்பட்டது. அதன் பிறகு கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாமல் இருக்கிறது. இது அனைத்து பிரிவினருக்குமான ஒரு தீங்கு என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒருவருக்கு சலுகை கொடுப்பதும் பலருக்கு அநீதியை இழப்பதும் இதையே கடந்த காலங்களாக செய்து வந்திருக்கின்றார்கள். கடந்த 75 ஆண்டுகளாக இந்திய தேசிய காங்கிரஸ் நம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் காலத்திலே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் சுயநலவாதிகளாக இருந்த காரணத்தினாலும் மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியிலே வைத்திருந்ததாலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை அவர்கள் நடத்தவில்லை என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது SC, ST, BC, OBC, MBC, FC என்று சிறுபான்மை என்று மக்களை பிரித்து அதிலே அரசியல் ஆதாயத்தை தேடி வந்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் தற்பொழுது உள்ள பாஜக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த உத்தரவிட்டு இருக்கிறது. இதனை நான் வரவேற்கிறேன் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதனால் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 2000க்கும் மேற்பட்ட சாதிகள் பலனடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஏனென்றால் வறுமை என்பது அனைத்து சமூகத்திலும் இருக்கிறது. இதிலே கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார சமநிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மிகவும் அவசியமானது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தற்போது பீகார், தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்பது வருத்தத்திற்குரிய ஒரு செயலாக கருதுகிறேன். ஆகையால் இந்த மத்திய அரசு நியமித்த இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை முழு மனதாக நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல தமிழகத்தில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தங்களுடைய சாதியை சரியான முறையில் குறிப்பிட வேண்டும். அதாவது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் உங்களை வீடு தேடி வரும்பொழுது உங்கள் சாதிகளை சரியாகவும் பொருத்தமாகவும் நீங்கள் குறிப்பிட வேண்டும். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அதிகாரிகள் வரும்பொழுது அவர் நீங்க சொல்லும் சாதியை சரியான இடத்தில் குறிக்கிறாரா அல்லது மாற்றி குறிக்கிறாரா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் சாதியிலே பல பட்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த பட்டங்களை எல்லாம் சொல்லாமல் உங்களுடைய தலைப்பு சாதி என்ன என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த சாதியை சரியாக நீங்கள் வரும் அதிகாரியிடம் கூற வேண்டும். இரண்டாவது, அவர் அந்த விண்ணப்பத்திலே பூர்த்தி செய்யும் போது உண்மையிலே உங்கள் சாதி கட்டத்திலே அவர் பூர்த்தி செய்கிறாரா இல்லையா என்பதை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டு உங்கள் காலத்திலே தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரா என்பதை பார்த்துவிட்டு அதன் பிறகு கையொப்பம் இட வேண்டும். அதிலே நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் உங்கள் சாதியை இன்னொரு சாதி கணக்கிலே சேர்த்து உங்கள் சாதியினுடைய கணக்கை குறைப்பதற்கு வழிவகை ஏற்பட்டுவிடும் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்த மத்திய அரசுக்கு நன்றியையும் பாராட்டுதலையும் கூறி விடைமுடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.